நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கச் செய்யக்கூடிய, நினைத்ததெல்லாம் நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புத மூலிகையை வசிய சக்திக்காக பயன்படுத்துவது எவ்வாறு என்பதை பற்றி இன்றைய காணொளியில் முழுமையாக காண இருக்கிறோம். உங்களுக்கு வசிய சக்தி தரக்கூடிய இந்த மூலிகையை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எந்த நாளில் எடுக்க வேண்டும், பயன்படுத்தும் முறை என்ன என்பதை பற்றி இன்றைய காணொளியில் விரிவாக கூறியுள்ளோம். காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். தொட்டதெல்லாம் துலங்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய, வசிய சக்தியை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இயற்கையின் அதிசக்தி வாய்ந்த மூலிகைதான் சென்னாயுருவி. இந்த சென்னாயுருவியானது பல இடங்களில் கிடைத்தாலும் சிவனுடைய ஆலயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து இதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல பல சக்திகளை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். வசிய சக்தி உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய தன்மையை உருவாக்கி தரக்கூடியது இந்த சென்னாயுருவி. இந்த சென்னாயுருவியை சிவன் ஆலயத்திற்கு அருகில் உள்ள பகுதிகளிலிருந்து எடுக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் காலை நேரத்தில் மட்டுமே எடுக்க வேண்டும். இதை எடுப்பதற்கு முன்னதாக முதல் நாள் இந்த செடி இருக்கும் இடத்தை சென்று பார்த்துவிட்டு முதல் நாள் மாலை நேரத்திலேயே அந்த செடியின் பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பைகள் அசுத்தங்களை நீக்கிவிட்டு அந்த வேருக்கு நீர் ஊற்றிவிட்டு வந்துவிட வேண்டும். மறுநாள் காலை குளித்து முடித்த பிறகு யாருக்கு இந்த வேர் தேவையோ அந்த நபர் மட்டும் தனியாக பிறருடைய உதவி இல்லாமல் இந்த செடிக்கு காப்பு கட்டி mooligai சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி தூபதீபம் காட்டி பலி கொடுத்து படையலிட்டு இந்த சென்னாயுருவியின் ஆணிவேர் அறாமல் இரும்போ மற்ற கூர்மையான ஆயுதங்களோ பயன்படுத்தாமல் இந்த செடியிலிருந்து வேருடன் பிடுங்கி எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த வேரினை முழு செடியுடன் கையில் வைத்து கொண்டு சுத்தமான தண்ணீரில் மூன்று முறை அலசி சுத்தம் செய்துவிட்டு பின்னர் இந்த ஆணிவேரை மட்டும் தனியாக கத்தரித்து எடுத்து கொள்ள வேண்டும். கத்தரிப்பது கைகளால் முறுக்கி மட்டுமே கத்தரிக்கப்பட வேண்டும். இரும்பு, அரிவாள், கத்தி, நகம் இவற்றை கொண்டு இந்த வேரை நறுக்கக்கூடாது. இவ்வாறு எடுத்த வேரினை மூன்று முறை சுத்தமான மஞ்சளை கொண்டு தடவ வேண்டும். அதன் பிறகு குங்குமம் வைத்து இந்த வேருக்கு தூபதீபம் காட்டி உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் வேண்டி எந்த ஆலயத்தின் பக்கத்தில் இருந்து இந்த வேரினை எடுத்து வந்தீர்களோ அந்த ஆலயத்தினுடைய இறைவனை மனதில் நினைத்து இந்த வேரினை பத்திரப்படுத்தி வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்களுடைய இடுப்பு, கழுத்து அல்லது கைகளில் கருப்பு நிற கயிறு, சிவப்பு நிற கயிறு இவற்றில் எது உங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த கயிற்றில் தாயத்தாக அணிந்து கொண்டால் உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய சக்தியை இந்த தாயத்து தரும்.
அடுத்ததாக உங்களுக்கு பிறரிடம் வசிய சக்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தாயத்து. இந்த தாயத்தினை நாம் சொல்லக்கூடிய முறைகளில் செய்து தயார் தயார் செய்து அணிய முடிந்தவர்கள் அணிந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த சென்னாயுருவியானது எங்களுக்கு கிடைக்காது, இதனுடைய தாயத்து கிடைக்குமா என்று கேட்கக்கூடிய நபர்கள் எம்மை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு தேவையான சென்னாயுருவி முறைப்படி காப்பு கட்டி mooligai சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி பூஜை செய்யப்பட்ட சென்னாயுருவியின் வேர் கொண்டு தயார் செய்த தாயத்தானது எங்களிடம் கிடைக்கின்றது. இதை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்பெறுங்கள்.